இன்னைக்கு நம்ம என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல், சாரி இஸ்ரேல் சொல்லவே கூடாது, முதல்ல ஈரான் இஸ்ரேல் அப்படிதான் வந்து நம்ம பேசணும். நிறைய ஊடகங்கள் எப்ப பாரு இஸ்ரேல் ஈரான் இஸ்ரேல் ஈரான். முதல்ல மக்கள் மத்தியில நம்ம மாற்ற வேண்டிய ஒரு விஷயம் ஈரான் இஸ்ரேல் அப்படின்னு தான் மாத்தணும். அதுலதான் ஒரு மக்கள் மத்தியில ஈரானுக்கான வெற்றி அடங்கியிருக்குது. இன்னைக்கு நம்ம ஈரான் இஸ்ரேலுடைய அந்த போர் பதற்றம், இன்னும் போர் முழுமையாக தொடங்கவில்லை, அதை மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். போரெல்லாம் முழு முழுமையாக தொடங்கப்படவே இல்லை. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். இது உலகம் ஒரு பொக்கிஷம் யூடியூப் சேனல். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்கிறது ஒரு ரெண்டு பேரு சண்டை போட்டுக்கிறாங்க, மத்தவங்க வந்து வேணாம்ப்பா விட்டுருங்கப்பா அந்த மாதிரிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இது இந்த சண்டை வந்து ஃபர்ஸ்ட் ஈரான்ல உள்ள ஒருத்தனும் இஸ்ரேல்ல உள்ள ஒருத்தனும் சண்டை போட்டாங்க. அப்புறம் ஈரான்ல உள்ள ரெண்டு பேரும் இஸ்ரேல்ல உள்ள ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. இப்போ மூணு நாலு அந்த மாதிரி ஒரு கோர்வையாக தான் இது வந்துட்டு இருக்கு. அப்போ மொத்த பேருமே, மொத்த ஈரானிய மக்களுமே மொத்த இஸ்ரேலிய மக்களுமே ஒரு எஃபர்ட் எடுப்பாங்க. சரி, நீங்க தாக்குதல் நடத்தலாம், நீங்க வந்து போர் பிரகடனம் அறிவிக்கலாம். ஆனா ரெண்டு நாடுமே இது வரைக்கும் போர் பிரகடனம் அறிவிக்கவில்லை. ஒரு சண்டை பிடிச்சிட்டு தான் இருக்காங்க, மாறி மாறி வாய் தாக்குதல் அந்த மாதிரிதான். அப்படிதான் அதை சொல்லணும். உலகத்தின் பார்வையில இதை வந்து வார் டிக்ளரேஷன் இல்லாம ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இந்த மாதிரிதான் இருந்துட்டு இருக்காங்க. இல்ல நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது நான் எதுக்காக அப்படி சொல்றேன்னா, இந்தியா ஓப்பனா ஹமாஸ் படைகள் வந்து தாக்குதல் நடத்தினப்போ நீங்க வந்து வரம்பு மீறிட்டீங்க, அதனால நாங்க இஸ்ரேலுக்கு தான் ஆதரவாக இருப்போம் அப்படின்னு வந்து இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்தியர்கள் பல பேரும், குறிப்பாக சங்கிகள் டீம், அது எதனால வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஆனா அந்த சங்கிகள் டீம் வந்து எல்லாருமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக தான் இந்தியாவில பேசிக்கிட்டே இருக்கு. ஆனா உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கணும் மக்களே. ஹமாஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல அடிச்சாங்க. செப்டம்பர் ஆர் அக்டோபர் மந்த் கரெக்டா ஞாபகம் இல்லை, அடிச்சாங்க. ஸோ அதனால நாங்க வந்து திரும்ப அடிக்கணும். ஆனா நான் இதுக்கு முன்னாடி என்னுடைய ஒரு சேனல், இதே நேம்ல இருந்த சேனலை வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த சேனல்ல இது என்ன காரணம்னு சொல்லிட்டு முழுமையான விளக்கம் கூட போட்டிருந்தேன். பாலஸ்தீன நாட்டு மக்களிடையே உள்ளநெறித்தனமா உள்ள வந்தவர்கள் தான் யூத பயங்கரவாதிகள். அங்க இருந்துட்டு நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடறேன். அங்க இருந்துகிட்டு அந்த மக்களுடைய நிலத்தையே நீங்க வந்து ஒரு சம் ஆஃப் அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிட்டு அந்த மக்களை மொத்தமா விரட்டி அடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தப்பு. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது அந்த நிலத்தில் தான். இதற்கு வந்து இந்த உலகத்துல நமக்கு டெக்னாலஜி சயின்ஸ் அப்படின்னு பேசுற இந்த இஸ்ரேல் யூத பயங்கரவாதிகள் முட்டாள்தனமான மூட நம்பிக்கையான ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. என்னன்னா கானான் தேசம் கடவுள் எங்களுக்கு அருளிய தேசம், அங்க நாங்க அங்கதான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இது வந்து தவறான விஷயம். அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இந்த உலகம் வந்து எல்லாருமே எல்லாருக்குமே சொந்தமானது. யாதும் ஊரே யாவரும் கேளீர். இந்தியாக்காரன் இந்தியனுக்கு மட்டும்தான், சைனால உள்ள சைனாக்காரனுக்கு மட்டும்தான், அதான் சைனாக்காரன் இந்தியாவில உள்ள சொந்தம் கொண்டாட முடியாது, இப்படி எல்லாம் பேசவே முடியாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? அதனால வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க கொடுங்க, ஆனா எது நியாயம் என்பதை முதல்ல மக்கள் பார்க்கணும். ஹமாஸ் அடிச்சாங்கன்னு சொல்லிதானே நீ திரும்ப ஹமாஸை போட்டு பாலஸ்தீன நாட்டு மக்களை போட்டு பொளந்து கட்டி அந்த ஒரு அப்பாவி மக்களை எல்லாம் கொன்னு குவிச்சுட்டு இருக்க. இப்ப நீ என்ன செஞ்சிருக்க? அப்ப உலக நாடுகள் ஏன் இந்தியா கூட வாய் திறக்கல? ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் என்பது தவறு. அதுக்கு வந்து யூத பயங்கரவாதிகளின் தலைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நெத்தன்யாகு என்ன சொல்றான் அப்படின்னா, ஆஹ் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்குது, அது வந்து எங்களுக்கு மட்டும் ஆபத்து இல்ல, உலக நாடுகள். டேய், இது இவனை பத்தி பேசினாலே கோவம் தான். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உலகத்துக்கு என்னங்கிற தீர்மானிக்கிற ரைட்ஸ் யூத பயங்கரவாதிகளுக்கு யாரும் கொடுக்கல, நீங்களா எடுத்துக்கிட்டு உலகத்தை கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க. அப்போ மக்களை யோசிங்க, உலகத்துக்கான தீர்வு என்பதை நீ கொடுக்க வேண்டாம், உலகம் உலகத்தை பாத்துக்கிறோம். உனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ வந்து உலக அணுசக்தி கழகத்தை கட்டுப்படுத்துறவங்க கிட்ட போய் நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும். என்ன தைரியத்துல நீ டைரக்டா ஈரான் அடிச்ச? இதான் முதல் கேள்வி. அப்போ ஒரு நாட்டினுடைய இறையாண்மை மீது நீ கை வைக்கும் போது அந்த நாடு பார்த்துட்டு இருக்க மாட்டான். இங்க முட்டாள் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் செய்யற முட்டாள் மக்களுக்கு நான் சொல்ற விரும்புறது என்னன்னா, முதல்ல நியாயம் எந்த சைடு இருக்குன்னு பாருங்க. இப்ப ஈரானுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுறேன் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா என்னோட சப்போர்ட் ஈரானுக்கு தான். நான் ஓப்பனா சொல்றேன், என்னோட சப்போர்ட் ஈரானுக்கு தான். ஏன்னா தொடக்க காலத்துல இருந்து இந்த வரலாறுகளை பார்க்க வேண்டும். பாலஸ்தீன நாட்டு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்த இடத்துல போய் இவங்க குடியேறி யூத பயங்கரவாதிகள் குலநீர்த்தனத்துல அந்த மக்களை விரட்ட பார்த்தா அந்த மக்களை எடுத்து போராட்டம் செய்வாங்க. இஸ்ரேல் என்று ஒரு நாடு அப்படின்னு சொல்றதே தப்பு. அது யூத பயங்கரவாதிகளின் ஒரு அமைவு அப்படின்னு சொல்லலாம், அவ்வளவுதான். ஆனா ஈரான் நாடு, பாலஸ்தீனம் நாடு, இதை முதல்ல மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நாட்டின் இறையாண்மையை வந்து இஸ்ரேல் தாக்கும் போது அந்த நாடு பார்த்துட்டு இருக்க மாட்டான். இப்ப இந்த இது வந்து ஒரு பெரிய வார் அப்படின்னு வந்துருச்சு, ஒரு பெரிய போர் அப்படின்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பா ஈரான் ஜெயிக்காது. ஆனா ஈரான் தோக்குமான்னு கேட்டா அதுவும் சாத்தியம் கிடையாது. ஏன்னா ஈரானை வந்து நம்ம மேலோட்டமா பார்க்க கூடாது. ஈரானுடைய அந்த அமைவிடம் என்பது இயற்கையான ஒரு போருக்கு ஆப்போசிட்டா இருக்க ஒரு இடம். அந்த அங்க உள்ள மக்களை பாதுகாக்கிறதே அந்த இயற்கை தான். அதை வந்து யூத பயங்கரவாதிகள் கரெக்டா கணிச்சு என்ன பண்ணாங்கன்னா மொசாத்தை உள்ள இறக்கி விட்டாங்க. இப்ப அதனாலதான் அந்த தாக்குதல் என்பது அந்த ரேடார்கள் எல்லாத்தையுமே செயலிழக்க வைத்தது அத்தனையுமே மொசாட் உளவாளிகள் இன்றைக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்திலும் உள்ளதா இருக்கு. அவங்கள வந்து ஈரான் களவாடி வேட்டையாடி அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை என்பது அடுத்த மொசாத் உளவாளிக்கு பயம் காட்டணும். ஆனா உலகத்திலேயே சிறந்த உளவு அமைப்பா ஏன் மொசாத் கருதப்படுதுன்னா, தன் இனத்திற்காக, நாடெல்லாம் கிடையாது அவங்களுக்கு, அவங்க வந்து தெரு தெருவா சுத்துறவங்க, தன் இனத்திற்காக தன் இனத்தின் ஒரு பாதிப்புக்காக எந்த எல்லை வரைக்கும் போய் தன் இனத்தை பாதுகாப்பாங்க. அதுல ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னா பாதுகாப்பாங்க. ஆனா மத்த உளவு நாட்டு பிரிவுகள் அப்படி அல்ல. இதான் அவங்களுக்கு மத்த உளவு நாட்டு அமைப்புகளுக்கு உள்ள வித்தியாசம். தன் இனத்துக்காக இல்லைன்னா உலகத்துல வெறும் ரெண்டு சதவீதம் இருக்க யூத பயங்கரவாதிகள் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? தன் இனத்துக்காக அவன் எந்த எல்லைக்கு வரைக்கும் போவான். அதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு ஈரானுக்குள்ள இன்றைக்கும். இதே சமயத்துல ஏன் கொமேனி கிட்ட கூட இருக்கலாம் யூத பயங்கரவாதிகளுடைய மொசாத் பிரிவு. ஆனா இந்த ஒரு உலக அமைப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாம தான் ஈரான் திணறிக்கிட்டு இருக்கு. மத்தபடி ஈரான் வந்து திருப்பி அடிக்கிறதுல வந்து அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை. இப்ப அவங்க அடிச்ச அடியில வந்து டெல் அவிவ் வந்து எரியுது, என்னடா இஸ்ரேல் பாத்துட்டு இருக்கு, நம்ம சின்ன சின்ன குண்டுகளை வீசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் எல்லாம் வருது. உண்மையாவே சொல்றேன், இனிமேதான் இஸ்ரேலுடைய அந்த ருத்ர தாண்டவம் என்பது தெரிய வரும். திரும்ப அடிக்க போறாங்களா? அப்படி இல்ல அப்படின்னா, ஏன்னா நான் இதுக்காக திரும்ப அடிக்காம இருக்காங்க, அடிப்பாங்களாங்கிறது ஒரு சந்தேகம் தான். ஆனா கண்டிப்பா இந்த மாதிரி ஈரான் கண்டினியூவா பண்ணிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் திரும்ப அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப என்னாச்சு அப்படின்னா, கல்ஃப் ஆஃப் ஓமன் அண்ட் அந்த பெர்ஷியன் கல்ஃப் அப்படின்னு சொல்லி ரெண்டுக்கும் இடையில வந்து ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வளைவு இருக்கு. அந்த இடத்துலதான் ஆயில் போக்குவரத்துங்கிறது ஒரு முப்பது சதவீதம் நடைபெறுகிறது. அந்த இடத்த வந்து ஈரான் வந்து அடைச்சிட்டாங்க. ஸோ என்ன ஆகும்னா, இது வந்து அமெரிக்காவுக்கும் ஒரு பெரிய பாதிப்பு தான். அந்த மத்திய கிழக்கு நாடுகளை ஏமாத்தி அமெரிக்க ஏகாதிபத்தியம் கொள்ளையடிச்சிட்டு இருக்க அந்த ஆயில் அங்கேயே ஸ்டாப் ஆயிடும். ஸோ அந்த ஆயில் வந்து டிரான்ஸ்போர்டேஷன் அது வர வந்து வராது. அதை இப்ப ஈரான் மூடிட்டாங்க. அதனாலேயே வந்து இந்த பாதிப்பு இந்தியாவிற்கும் ஏற்படும். ஈரான் கிட்ட இருந்து மோடி அவர்கள் முன்னாடி என்ன வாங்கினாங்க, ஆனா அமெரிக்காவுடைய அந்த எதிர்ப்புனால வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதிகமான மத்திய கிழக்கு நாடுகள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா அதிகமா வாங்குறது ரஷ்யா கிட்ட குறைந்த விலைக்கு தான் வாங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஒரு காரணத்தை வச்சு இங்க வந்து விலை உயர்வு வாரதுக்கு காரணம் இருக்கு. இது வந்து இந்தியாவை மட்டும் பாதிக்காது, மொத்த உலக நாடுகளையுமே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்குமே தவிர சண்டையை பெருசா கொண்டு போக விரும்ப மாட்டாங்க. இது ஒரு வாரா வந்து வாரத்துக்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனா மறுபடியும் மறுபடியும் இஸ்ரேல் நோண்டிக்கிட்டும் இஸ்ரேலுடைய உளவமைப்பு மொசாத் உள்ள போயிட்டு இருந்துச்சுன்னா ஈரானுடைய அதிஉயர் அதிஉயர் தலைவர் சொல்லிட்டாரு, வா மோதி பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த அறிக்கை இருக்குது. ஒன்ல செய் அல்லன்னா செத்துமடி அப்படிங்கிற லெவலுக்கு போயிடுச்சு. இவ்வளவு நாள் பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, சும்மா நீ கொட்டி கொட்டிட்டு இருப்பா, நாங்க பாத்துட்டு இருக்க முடியுமா? அதனாலதான் இப்ப ஈரான் வந்து ஈரானும் பெரிய வார் வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பி அடிக்கல. நீ அடிச்சுட்டு நான் திரும்பவும் கையை கட்டிட்டு இருந்தேன்னா மத்த நாடுகள் என்ன பத்தி என்ன நினைப்பான்? இப்படி ஒரு ஈகோ பிரச்சனைங்கிறதுல இதெல்லாம் ஓடிட்டு இருக்கு. ஆனா கண்டிப்பா இஸ்ரேல் ஒரு பெரிய அடிக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த அடி வந்து வெயிட்டா விழும். இருந்தாலும் ஈரான் வந்து சமாளிக்குமான்லாம் தெரியாது. ஆனா அந்த அடி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈரான் திரும்ப அடி. அந்த ஒரு இதுலதான் இப்ப இஸ்ரேல் அடிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் அடிச்சிருச்சு, அடிக்கும், கண்டிப்பா அடிக்கும். அது வந்து பேரிழப்பா இருக்கும் ஈரானுக்கு, கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா இஸ்ரேலோட உளவமைப்பு இன்னைக்கும் ஈரானுக்குள்ளேதான் உலாவிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க வந்து ஓகே இப்ப நீங்க அடிக்கலாம் சொல்லும் போதுல, இதை அடிக்கிற போதுல மரண அடியா இருக்கும் ஈரானுக்கு இது. ஆனா உண்மை என்னன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். இது நிறைய பேர் வந்து எஸ்கே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு யூடியூப் பேர் இருக்காரு. சும்மா இஸ்ரேல் நான் பேரை சொல்லி சொல்றேன், எனக்கு பயம் இல்ல. எஸ்கேங்கிற ஒரு யூடியூப் சேனல் இருக்காரு, நான் போட்டோ எல்லாம் போடுறேன். அவர் வந்து சும்மா வந்து யூதர்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய பேஸ் என்னன்னு பார்த்தா வந்து தேவன் அப்படி இப்படின்னு பேசுறாரு. அறிவு கட்ட முட்டாள்களா, உங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாட் உலகத்தின் மீட்பர் எது வேணாலும் நீங்க சொல்லிக்கிறீங்க. அவங்கள கொன்னதே இதே யூத பயங்கரவாதிகள் சூழ்ச்சியால தான் கொன்னாங்க. அப்படி அதாவது காலம் தொன்று தொட்டே யூத பயங்கரவாதிகளுடைய கொள்கை என்பது சூழ்ச்சி தான். அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு தலை தூக்கி நிற்கிற மொசாத் பிரிவு. அந்த சூழ்ச்சியில தான் அவங்க வென்றுட்டு இருக்காங்க. எல்லாமே சூழ்ச்சி. போர்ல தந்திரம் அப்படிங்கிறது வேற, இந்த சூழ்ச்சி பண்ணி ஜெயிக்கிறதுங்கிறது வேற. யூதர்கள் குள்ளநரித்தனம் படைச்சவங்க. அப்ப அவங்களோட எண்ணங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கும். அதே மாதிரி அதிகமான கிறிஸ்தவர்கள் இரண்டு வாரம் கேங்ஸ் எல்லாமே என்ன சொல்றீங்க, இஸ்ரேல் வந்து பலம் மிக்க நாடு, தேவன் அவர்களுக்கு தான். டேய் அவன் பண்றது அட்டூழியம். இதுல வந்து தேவன் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணானா அப்போ தேவன் வந்து எந்த மாதிரி தேவன்? திரும்ப திரும்ப சொல்றேன், இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்து கொன்னது வந்து யூதன். அவருடைய ஒரு கள்ளனா இருந்தவர் வந்து சீடர்கள் ஒருத்தர் யூதாஸ் இஸ்காரியோத்னு சொல்றீங்க. கூட இருந்தப்போ வரலாறுகள் வந்து மாற்றப்பட்டிருக்கலாம், அது வந்து மாற்றி எழுதப்பட்டிருக்கலாம். அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த யூதாஸ் இஸ்காரியோத்னு சொல்றவங்க யூதனா இருக்கக்கூடாது, அவன் ஏன் கடவுளை காட்டி கொடுத்துடக்கூடாது? அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க புரிஞ்சுக்காம அதிகமான கிறிஸ்தவர்கள் தான் யூதர்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் பாக்காதீங்க, யூதர்கள் அமைவிடமா பாருங்க, இஸ்ரேல ஒரு நாடா ஏத்துக்காதீங்க. அதே மாதிரி ஈரானுக்கு அதிகமா ஆதரவு கொடுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஒரு நாட்டின் இறையாண்மை மீது தேவையில்லாம இஸ்ரேல் கை வச்சிருக்கான்.
யூத பயங்கரவாதிகள் கை வச்சிருக்காங்க. என்ன கொஞ்சமாவது யோசிங்க மக்களே, கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாற பாருங்க, உங்களுக்கு தெரிய வரும் இதெல்லாம். ஜஸ்ட் ஏதோ ஒரு செய்திகள் ஓடு. அதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் வந்து நீங்க போடுறீங்க, ஆஹ் பாகிஸ்தான் சேர்ந்துருச்சு, ஆஹ் வந்து இந்தியா வந்து அப்படி சொல்லிடுச்சு. இந்த தமிழ்ல எல்லாம் கொஞ்சம் தயவு செய்து தேவையற்ற தமிழ் எல்லாம் போடாதீங்க. ஒரு பதட்டமும் இல்லாத இடத்தை அதிகமான இந்த நியூஸ் சேனல் தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மக்களை அமைதிப்படுத்த பாருங்க. தேவையில்லாம உங்களுடைய டிஆர்பிக்காக மக்களுடைய மக்களை ஏத்தி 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 கிறுக்குத்தனம் பண்ண வைக்காதீங்க. சில செய்தி சேனல் எல்லாம் போடுறாங்க, இஸ்ரேல் இந்தியாவிடம் வந்து ஏதோ மன்னிப்பு கேட்டுச்சான் மயிர். அந்த செய்தி உள்ள போய் பார்த்தாதான் தெரியாங்க என்ன நடக்குது. தப்னேல் அப்படிலாம் போடாதீங்க, தயவு செய்து அப்படிலாம் போடாதீங்க. நான் ஓப்பனாவே எல்லா சேனலுமே போட்டுருவேன். தயவு கொஞ்சமாவது புரிஞ்சு பேசுங்க. இங்க எல்லாமே அமைதியை தான் விரும்பணும். ஆனா அமைதியை சீர்குலைக்கிறது யூத பயங்கரவாதிகள் மட்டும்தான். காசாவுல வந்து மக்களை கொன்னு ஊச்சிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் நீங்க எவனும் கேட்க மாட்டீங்க. ஆனா ஈரானுடைய இதய பகுதியில அடிச்சுக்கிட்டு அவன் அசால்ட்டா திரும்ப ஈரானை ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் அடிச்சதே தப்பு. உனக்கு அவன் அணுசக்தி உருவாக்குறான் அப்படின்னு சொன்னா அணுசக்தி கழகத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், உலக அணுசக்தி கட்டுப்பாடு கழகத்துல. நீ அதெல்லாம் பண்ணாம டேரக்டா அவனை போய் அடிச்சுட்டு அது எங்களுக்கும் ஆபத்து உலகத்துக்கு ஆபத்துன்னு சொன்னதே இந்த நெத்தன்யாகு யூத பயங்கரவாதி சொன்னதே தப்பு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க. நிறைய பேர் வந்து உண்மை என்ன அப்படின்னு தெரியாமலே இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, சாரி யூத பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை முதல்ல நிறுத்துங்க. முதல்ல இஸ்ரேல் பேசுறது, இஸ்ரேல் செய்தி நிறுவனங்கள் போடுறதே தப்பு. யூதர்களுக்கும் ஈரானுக்கும் சண்டை அப்படிதான் போடணும், மற்றபடி எந்த செய்திகளும் போடாதீங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் தயவு செய்து இஸ்ரேலை வந்து ஐயோ தேவன் கூட இருக்காரு, டேய் தேவன் இதையாடா கத்துக் கொடுத்தாரு, அன்பையும் அமைதியும் முதல்ல அவர் சொன்னதை யோசிங்கடா. நான் வேணா எல்லாத்தையும் சொல்றேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பது வசனத்துல இருந்து ஒன்னு அயலானே நேசின்னு சொல்லியிருக்காரு. நீ எல்லா நோயையும் அயலான் ஆக்கிட்டு இருக்க. ஒரு அயலா எல்லாரையும் உலகத்தோட எல்லா மக்களையும் அயலான ஆக்கிட்டு இருக்க ஒரு யூத பயங்கரவாதிகளுக்கு நீங்க வந்து தேவன் சப்போர்ட் பண்றவங்க பேசிட்டு இருக்கீங்க. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பது வருஷம் எடுத்து பாருங்க, அதுல அவர் இப்படிதான் சொல்லியிருக்காரு. உன் அயலானையும் நேசி, உன் பகைவனையும் நேசி, உன் எதிரியையும் நேசி, ஒரு கன்னத்தில் உன்னை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டும் சொல்லியிருக்காரு. அவன் அறையவே இல்ல, சும்மா இருவனை போட்டு தூக்கி அடிக்கிறான் இஸ்ரேல் பயங்கர யூத பயங்கர யூத பயங்கரவாதி. அவனுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கிறீங்க, இல்ல தேவனாகிய கர்த்தர் ஆதரவு துணை வைப்பாரான். உங்களை எல்லாம் முட்டா பயங்களா இருக்கீங்களா, மண்ணாங்கட்டிகளா? தயவு செய்து கொஞ்சமாவது மாறுங்க. என்ன என்ன நான் சொல்லிட்டேன், நான் ஈரானுக்கு சப்போர்ட். யாரெல்லாம் ஈரானுக்கு ஆதரவு கொடுப்பீங்களோ தைரியமா ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றி.